மாடு மேய்ச்சி நம்ம ஊர் மக்கள் அத்தனை பேருக்கும் பால் ஊத்துனான் சின்ன தம்பி. ஒரே ஒரு மனுஷன் துணி துவைச்சு நம்ம சட்டையில இருக்க சுருக்கையும் அதுல இருக்க அழுக்கையும் நீக்கி தந்தான் ராமன். ஒரே ஒரு அனந்தன் அத்தனை பேர் மண்டையில இருந்த பொடுகையும் நீக்கி முடிய வெட்டி கொடுத்து அவ்வளவு பேரையும் மண்டை அழகா சிகை அலங்காரம் பண்ணான் ஒருத்தன். இன்னும் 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 சொல்ல பாருங்க, ஆடு மாடுக்கு லாடம் கட்டினாங்க. ஆடு மாடு வீட்டா வீட்டுக்கு வச்சிருந்தாங்க. எல்லார் வீட்டும் நெல் இருந்துச்சு, எல்லார் வீட்லையும் காய்கறி எல்லாம் வச்சிருந்து கொடுத்தாங்க, வாங்கினாங்க. அப்படி சிறப்பா வாழ்ந்த ஊர்ல ஒருத்தர் வீட்டுல நெல் இல்லாம ஆக்குனது யாரு? இதுக்கு யார்கிட்ட பதில் இருக்குது? இப்போ இப்படி இங்க பாருங்க, முதல்ல நம்ம காட்டுல இருந்த வேப்ப மரம், நம்ம காட்டுல இருந்த மஞ்சனத்தி ஒட மரத்தை பூரா வெட்டிட்டு கேரளாவுல இருந்து கொண்டு வந்து அண்டிமா மரத்தை கூட நட்டான். நம்ம மரத்தை பூரா அழிச்சாங்க திட்டம் போட்டு. அப்பவும் நம்ம அதை கண்டுக்கிடல. அது முடிஞ்சுது. இங்க பாருங்க, மொத மொத மனுஷன் வந்து நம்ம வந்து குறிஞ்சி நிலத்துல வாழும்போது மொத மொத நம்மளை வசக்கின மிருகம் வந்து நாய், நாட்டு நாய். வேட்டை வாடி அப்ப வாழ்ந்தாங்க நம்ம முன்னோர்கள். அவங்க மொத மொத வசக்கினது நாய். அந்த நாய் நம்ம கூடயே இருந்துச்சு. அதை ஒழிச்சிட்டு இப்ப எல்லார் வயல்லையும் மிஷினை வச்சு நாய் குலைக்கு அதை ஒழிச்சாங்க. நம்ம கூட இருந்துச்சு மாடு. இந்த மாடு பால் தந்துச்சு. எதை தின்னுட்டு பால் தந்துச்சுன்னா வைக்கலையும் புல்லையும் புல்லுல இருக்க வேரையும் தின்னுட்டு பால் தந்துச்சு, எந்த சேதாரம் இல்லாம. அந்த மாட்டை திட்டமிட்டு ஒழிச்சாங்க. அதுல நம்ம ஏமாந்தோம். இப்படி நம்மளை ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா ஒழிச்சு கடைசியா நம்மளை கொண்டாந்து நம்ம பிள்ளைகளுக்கு பூரா வேலை வாய்ப்பு எதுவுமே உண்டு பண்ணாம நம்ம பிள்ளைகளுக்கு பூரா 120 குடும்பம் நம்ம ஊரை விட்டு காலி பண்ணி போயிட்டு. இப்ப 120 குடும்பம் காலி பண்ணணும்னா இங்க போராடக்கு ஆள் இல்லைன்ன உடனே நம்ம மண்ணை பூரா அள்ளிட்டு போனா எப்படி சம்மதிக்கும்? நம்ம கரசர் கரசர்னு சொல்லி 8 இடத்துல கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாப்பேட்டில் மட்டுமே 5 ஏக்கர் அகலத்துல 400 அடி ஆழத்துல மண் அள்ளிட்டு போயிட்டாங்க. 8 குவாரி கலக்க குவாரி வச்சிருக்காங்க, 8 குவாரி வச்சிருக்காங்க. இப்போ நம்மகிட்ட போராடாதுக்கு நம்மகிட்ட பிள்ளைகள் இல்லை. பூரா நம்ம பிள்ளைகளை பூரா திட்டம் போட்டு வேலை வாய்ப்பை உண்டு பண்ணாம வருமானம் இந்த வயல்ல இருந்து இருக்குதுங்கிறத, பொருளாதாரம் இருக்குதுங்கிறத நம்ம பிள்ளைகிட்ட சொல்லாம கடைசி படிக்க வைக்க படிக்க வைக்கணும்னு சொல்லி வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சொல்லி ஒரு ஒரு பிள்ளைகளை வச்சிருக்கோம். ஒரு பிள்ளைய நம்ம கூட வச்சு நம்ம பிள்ளைய அழகு பார்க்கணுங்க ஆசை ஒரு பெத்த தாய் தகப்பனுக்கு இருக்காதான்? அதை ஒழிச்சு நம்ம பிள்ளைகளை பூரா வேலை வாய்ப்பு போ வேலைக்கு வாய்ப்புன்னு சொல்லி குடும்பம் குடும்பமா காலி பண்ணி 120 குடும்பம் காலி ஆயிடுச்சு. அதுல சில பல குடும்பங்கள் இல்லாம போயிட்டு.
இப்ப இவங்களெல்லாம் திருப்பி கொண்டு வரணும். இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, ஒரே ஆளு பனை ஏறி 11 பிள்ளைகளை பெத்து வளர்த்து அத்தனை பிள்ளைக்கு சொத்துக்களை பங்கு வச்சு கொடுத்த ஒரே ஆளு நம்ம ஊர்ல தான் வாழ்ந்துருக்காரு. இதே கருவாட்டு கோயில் தாத்தா வயலும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, 10 பிள்ளைகளையும் எரும மாட்டை மட்டும் வச்சு அவரால் வளர்க்க முடிஞ்சிருக்கு. ஏன் நம்ம பிள்ளைகளால அதை மாதிரி வாழ முடியல? அந்த எண்ணம் ஏன் இல்லாம போச்சு? இந்த எண்ணத்தை நம்ம பிள்ளைகளை விட்டு ஒழிச்சது யாரு? இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்குது? அப்போ நான் இவங்கெல்லாம் நம்மளால வழிநடத்தினவங்க நம்மளை இப்படி அழிவே நோக்கி கொண்டு போறதா அங்க திட்டமா? இதுக்குத்தான் நம்ம வருஷம் வருஷம் வருஷத்துல 3 திருப்பு 2 திருப்பு வாக்கு செலுத்தி வரிசையில வரிசையில நின்று நின்று வாக்கு செலுத்தணுமே. அவங்களுடைய நோக்கம் என்ன? எம்எல்ஏக்கு வாக்கு செலுத்தணும், எம்பிக்கு வாக்கு செலுத்தணும், பிரசிடண்ட்டுக்கு வாக்கு செலுத்தணும், கவுன்சிலருக்கு வாக்கு செலுத்தணும், மெம்பருக்கு வாக்கு செலுத்தணும், எல்லாத்துக்கும் நம்ம வாக்கு செலுத்தணும். அவங்க நோக்கம் என்ன? நம்ம மண்ணை அள்ளிட்டு போறதுதானா? இதுக்குத்தான் நம்ம வாக்கு செலுத்தணுமா? அப்ப நம்ம மண்ணை நம்ம கண்ணு முன்னாடி அள்ளிட்டு போனோம்னா எதை வச்சு நம்ம வாழும்? இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு? வருஷத்துக்கு ஒரு கோயில் கொடை கொடுக்கும். நல்லா கேட்டுக்கிடுங்க, இது ஒரு பெரிய வரலாறு சொல்லுது. இதுல சொல்லமாட சாமிக்குன்னு ஒரு கொடை கொடுக்கும். அந்த சொல்லமாட சாமி வரலாறு எத்தனை பேருக்கு தெரியும்? அவர் என்ன வேலை பார்த்தாரு? அவர் காவல்ல இருந்த திரவியத்தை கேரளாக்காரன் வந்து எடுத்துட்டு போனான். அத அவன் ஒத்தையில போய் அவன் குடும்பத்தையே கருவறுத்து அதை திருப்பி கொண்டு வந்த வரலாறு சொல்லமாட சாமி கும்பிடு அத்தனை பேருக்கு தெரியுமா தெரியாதா? இன்னொரு வரலாறு சொல்லுது, இருளப்பசாமி இருளப்பசாமி கும்பிடுதோம். அது யாரு? அவர் யாருன்னா, கிழக்க நம்ம மக்கள் அங்க இருக்கும் போகும்போது கள்ளன் கீரிப்பாறைல இருந்து வந்து இந்த மக்கள்கிட்ட இருக்க பொருளை பூரா களவாண்டுட்டு போனான். அவனை எல்லாரும் பயந்துட்டு இருந்த நேரத்துல அவன் ஒத்தையில நின்று அவ்வளவு பேரை அடிச்சு விரட்டினவன் இருளப்ப. அதுக்கு பேர் தான் ஒத்தையா நின்று அவனை அடிச்சனால அவன் பேர் ஒண்டிக்கல்ல இருளப்ப. இப்படிப்பட்டவங்களாம் வாழ்ந்த ஊர். அது மட்டும் இல்ல, நம்ம ஒரு சபை வச்சிருக்கோம். பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லியிருக்கு? கடவுள் எல்லாத்தையும் இப்போ வானத்தையும் பூமி படைச்சாரு, புல் பூண்டு ஆடு மாடு செடி கொடிகள் படைச்சாரு, சூரிய நட்சத்திரத்தை படைச்சாரு, எல்லாம் படைச்சு மனுஷனை படைச்சு மனுஷனுக்கு என்ன வேலை கொடுத்தாரு கடவுள்? பண்படுத்தவும் காக்கவும் வச்சாரு. கடவுள் சொன்ன வார்த்தையை பண்படுத்திக்கோ காத்துக்கோன்னு சொன்னாரு. ஒருத்தன் வந்து உன் பொருளை களவாண்டுட்டு போறான்னு சொன்னாரு. அதுல அவன் ஏமாந்தான், அதை ஏமாந்தான். அதனால அந்த ஏதேன் தோட்டத்துல இருந்த அவனை ஏமாத்துனாங்க, அவன் ஏமாந்து விட்டான். அதுல வந்த விளைச்சது தானே பரிசுத்த வேதாகமம். திருப்பி அத கிறிஸ்து இயேசுன்னு ஒருத்தர் வந்து அதைத்தானே மீட்டார் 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 எல்லாரும் தெருக்கு தெருவா தெருக்கு தெருவா பைபிளை எடுத்து எடுத்து பிரசங்கம் பண்ணுதோம். அப்ப அதை மீட்டு தந்த அவரை கொண்டு போனாரு.
அவன்கிட்ட இழந்ததை பூரா மீட்டு இங்க தானே வச்சுட்டு போயிருக்காரு. அவன்கிட்ட ஏமாத்தின அயோக்கிய பயலுவ நம்மகிட்ட இப்ப ஏமாத்தி நம்ம மண்ணை பூரா அள்ளிட்டு போறானே. அப்ப நீங்க எதுக்காக அதை வாசிக்க? இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப நீங்க என்னைய கொச்சப்படுத்தல, கிறிஸ்துவ கொச்சப்படுத்த. நீங்க இந்த மண்ணை அள்ளிட்டு போறதை தடுக்காமலோ அதை பத்தி பேசாமலோ வாய் மூடி இருந்தீங்கன்னா அவரை கொச்சப்படுத்தேன்னு நான் பகிரங்கமா குத்தம் சுமத்த உங்க மேல. இருளப்பசாமி குத்தம், அவரை நீங்க பகிரங்கமா நீங்க எதிர்த்து பேசுதேன்னு நான் குத்தம் சுமத்துதேன். சொள்ளமான சாமியை நீங்க எல்லாரும் மதிக்கலன்னு நான் சொல்லுதேன். நீங்க கொடை கொடுத்தது வேஸ்ட், வீணு. எங்க துட்டை பூரா வரியை வாங்கி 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 அவன் வரலாறை எங்களுக்கு சொல்லி தந்திருப்பானா, அவன் வீரன் எங்களுக்கு வந்திருக்கும். எங்களை வீரன் இல்லாம எங்களை பூரா சோவை ஆக்குனது யாரு? இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு? இதுக்கு தான் எங்களுக்கு வரி போட்டீங்களா? அப்ப நாங்க வரி தரதுக்கு மட்டும்தானா? வரியை மட்டும் தந்துட்டு எங்க மண்ணை பூரா அள்ளிட்டு போறத நாங்க கண்ணு முன்னால பார்த்துட்டு எப்படி எங்களால உறங்க முடியும்? எங்க பிள்ளைகள் திருப்பி வருவாங்கல்ல, அப்ப வரும்போது இந்த ஊர் இருந்தா தானே அவங்க வந்து பிழைப்பான். மரஞ்செடியை வெட்டிட்டு போயிட்டான், ஆடு மாடை வெட்டிட்டு போயிட்டான், எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்க. நம்மளுடைய எல்லா பண்பாட்டையுமே அழிச்சிட்டாங்க. கடைசியா மண்ணை அள்ளிட்டு போறான். குளத்துக்குள்ள இருந்து மண்ணை அள்ளி கொண்டு போய் செங்கமலம் ஆத்து கொண்டு போறான். குளத்துல இருக்க மண்ணு அது வந்து கரம்ப மண்ணு தானே, அதை அள்ளி வயல்ல போட்டா தானே வயல் விளையும். அதை செங்கமாலாக்குனா அது விளையாதுங்கிறது இந்த தாசில்தார், இந்த பிடிஓ அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? யாரை கேட்டு அனுமதி கொடுத்தாங்க? இந்த மக்கள் போராடாம இருந்தாங்க அப்படிங்கிற ஒரே எண்ணத்துல தானே அவங்க அனுமதி கொடுத்துருக்கான். நம்ம பிள்ளைகளெல்லாம் ஊரை, நல்லா கேளுங்க, நம்ம பிள்ளைகள்லாம் ஊரை விட்டு காலி பண்ணி போயிட்டு 120 குடும்பம் காலி பண்ணி போயிட்டு உங்க வேலை பூரா அப்படியே இருக்கு. இந்திக்காரன் வந்து வேலை பார்க்கான் உன் வேலையை. நம்ம பிள்ளைகளை நம்ம விட்டதுனால இந்திக்காரன் வேலை பார்க்கான். இப்போ இந்திக்காரன் வேலை பார்க்கான், கொஞ்ச நாள்ல நம்ம இந்திக்காரன்ட்ட வேலை பார்க்க வேண்டி வந்துடும். இதை மனசுல வச்சுக்கிட்டு என்ன செய்யணும், மண்ணை தடுக்க என்ன, நம்ம ஊரை மீட்டு உருவாக்கம் செய்யறதுக்கு என்ன அப்படின்னு ஒவ்வொருத்தரும் யோசிங்க. நம்ம பிள்ளைங்க வர்றதுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு எதை வைக்க போறோம் அதை யோசிங்க. என்ன செய்ய போறோம்? எல்லாரும் டாக்டர் ஆயிட்டா அப்ப நோயாளி யாரு? ஒரு ஒரு டாக்டருக்கு மாத்தி மாத்தி ஊசி போட்டுக்கிடவா நான் கேட்க? அப்போ இதுதான் பரிசுத்த வேதாகம போதிக்குதா? பாரு, எதுக்கு இந்த பண்படுத்தும் காக்குங்க வார்த்தை வந்துச்சுது? ஆதாம்கிட்ட ஏன் சொன்னாரு? நம்ம முன்னோர்கள் எல்லாம் சயின்டிஸ்ட் அவனுமா இருந்தான், அதை விட ஞானமா இருந்தான், மண்ணை நம்பி இருந்தான். அந்த பாடத்தை நம்ம சொல்லி கொடுக்காம விட்டதுக்கு விளைவுனால நம்ம இப்ப மண் அள்ளிட்டு போறோம். எதை வச்சு வாழுவோம்?
இதுக்கு யார் பதில் சொல்லுதா? இதெல்லாம் நம்ம புத்தியை மாத்துனது யாரு? இந்த கேள்விக்கு பதில் யார் சொல்லுதா? யோசிங்க. யோசிச்சு இதை மாத்த என்ன திட்டம் போடுங்க. மண் அள்ளுத லாரி வரும்போது மறிச்சு கேளுங்க. மண்ணை நீ எங்க ஊர்ல கிரசர் வைக்காத, குவாரி வைக்காதன்னு சொல்லுங்க. செபம் பண்ணிட்டு நீங்க தப்பிச்சிடாதீங்க. அதை சொல்லுங்க, கேட்டுடுங்க. செபம் பண்ணிட்டு நீங்க தப்பிச்சிடாதீங்க. கடவுள்கிட்ட பாரத்தை போட்டேன்னு சொல்லிடாதீங்க. நீங்க போராடுங்க, கடவுள் உங்க கூட இருப்பாரு. நீங்க காலை முன்னெடுத்து வைங்க, உங்க முன்னாடி போவாரு. என் சமூகம் முன்னாடி வரும் பின்னாடி வரும் சொல்லுதுல்ல, அதுதான். அதுக்கு தான் கோயில் கூட கொடுக்கும். எல்லாத்தையும் மீட்கறதுக்கு தான்.